எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் பாபு சயின்டிபிக் அஸ்ட்ராலஜி சேனலின் மிதுன ராசி அன்பர்களே, உங்களை 2025 August மாத ராசி பலன்களுக்கு அன்போடு வரவேற்கின்றேன். வாழ்க்கையை புரட்டி போடும் நவக்கிரகங்கள், எதிர்பாராத அதிசயம் நடக்கும் என்ற தலைப்பு. இது எப்படி உங்களுக்கு பொருந்தும் என்று பார்த்தால், 12ஆம் இடத்து அதிபதி சுக்கிரன் ராசிக்குள் வந்து இருக்கக்கூடிய இந்த ஆகஸ்ட் மாதம் சிறப்பாக இருக்கும். சில நிலைகளிலே கவனத்தோடு எச்சரிக்கையோடு இருந்து விட்டால் மட்டும் போதும். சுக்கிரன் 12ஆம் இடத்து அதிபதியாக இருந்தாலும் கூட உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்து அதிபதியாகவும் அவரே அமைகிறார். அவர் ராசியில் இருப்பதும் ராசியிலே குரு பகவான் இருப்பது என்ற அந்த ஏதோ ஒரு பயம், ஏதோ மனதிற்குள் இருந்த பயத்தை நீக்கி இப்போது ஒரு வெற்றியை தர ஏதேனும் ஒரு விதத்துல தன லாபத்தையோ அல்லது இதுவரை இருந்து வந்த நஷ்டத்தை தவிர்ப்பதற்கு ஒரு அற்புத கிரக நிலைகளாக அமைவதன் காரணமாக ஆகஸ்ட் 2025 நல்ல ஒரு அற்புதத்தை தரும். அதேபோல் இந்த ஆகஸ்ட் 17 2025 வரை இரண்டாம் இடத்துல சூரியன் மற்றும் புதன். சூரியன் ஆடிச்சூரியனாக இருக்கிறார், புதனும் அங்கு இருக்கிறார். ஆகையினால உங்களுடைய ராசிநாதன் இரண்டாம் இடத்துல இருப்பது என்பது மனக்கவலைகளை நீக்கிக் கொள்வதற்கு அற்புதமாய் இருக்கும். பணத்தை எப்படி சேமிக்கலாம் அல்லது சேமிப்பு குறையாமல் இருப்பதற்கு, பாதிக்காமல் இருப்பதற்கு ஏதோ ஒரு நிலையில ஒரு விஷயத்தை யோசித்து செய்வதற்கான வாய்ப்பையும் இது நிச்சயமாக தரும். இந்த மாதம் முழுக்க, ஆகஸ்ட் மாதம் முழுக்க பார்க்க போகும்போது 4ஆம் இடத்திலே செவ்வாய், கன்னி ராசியிலே செவ்வாய். இந்த செவ்வாய் மாதம் முழுக்க அங்குத்தான் இருப்பார். அதனோடு கூட 3ஆம் இடத்துல கேது. இந்த 3ஆம் இடத்துல கேது இருப்பது என்பது அங்கு ஆகஸ்ட் 17க்கு பின்பாக சூரியன் வந்து இணைவது என்பது எப்படியோ ஒரு விஷயம் உங்களுக்கு நன்மையாக இதுவரை இருந்து வந்த நஷ்டத்திலிருந்து மீண்டு வருவதற்கு ஒரு வெற்றியை தர, ஒரு தன லாபத்தை எப்படியோ தரும். தொழிலில் தரும் அல்லது அதிக வட்டி கடன் குறைந்த வட்டிக்கான ஒரு விஷயமாக மாறும். இப்படி நன்மைகள் பலவற்றை தரக்கூடிய அற்புத நிலையாக இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் செவ்வாய் மற்றும் சனி பகவான் சம சப்தம பார்வை. சனி பகவான் வக்ரம் பெற்று 10ஆம் நிலையிலே இருக்கிறார். 10ஆம் இடத்து சனி பகவான் தொழில் ரீதியாக சில சோதனைகளை தந்தாலும் கூட வெற்றியை தருவதற்கு மாற்றி யோசித்தால் முன்னேற்றம். ஏதோ தெரியாமல் செய்த மாற்றங்களை இப்போது திருத்தினீர்கள் என்றால் அந்த திருத்தம் என்பது ஒரு முன்னேற்றத்தை தரும், எதிர்பாராத அதிசயங்கள் நடப்பதற்கான வாய்ப்பை தரும்.
நடக்காது என்று நினைத்திருந்த விஷயங்கள் நன்மையாக அனுகூலமாக நடத்துவதற்கு இந்த செவ்வாய் மற்றும் சனி பகவானுடைய அந்த சம சப்தம பார்வை வெற்றியை தந்து விடுவதற்கான வாய்ப்பை தருகிறது. இந்த நான்காம் இடத்திலே அந்த செவ்வாய் இருப்பது என்பது பொதுவிலே சொல்ல வேண்டும் என்றால் அக்கம் பக்கத்தார், நட்பு, உறவு வட்டம், அதிகாரிகள் வட்டம் இவற்றிலே எந்த விதமான சண்டை சச்சரவும் வீண் விவாதங்களையும் தவிர்க்க வேண்டும். அவர்கள் பேரிலே கூட தவறு இருக்கட்டும், இருந்து போகட்டும் என்று விட்டு கொடுத்து விலகி இருந்தால் லட்சுமி கடாட்சத்தை நீங்கள் பெறலாம். இல்லை என்றால் ஏதேனும் ஒரு அலைச்சல் தர்ம சங்கடத்திற்கு ஆளாக்கக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். மேலும் தன லாபத்தை பெறுவதற்கு, மன மகிழ்ச்சியை ஏற்படுத்துவதற்கு வியாழன் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் மாலை வேளையிலே நெய் தீபம் ஏற்றி லட்சுமி தாயாருக்கான வழிபாடு செய்வது வெற்றியை தரும். உங்கள் இல்லங்களுக்கு அருகிலே இருக்கக்கூடிய சிவாலயங்கள் சென்று வழிபாடு செய்வது என்பதும் சிறப்பை தரும். ராசியில் சுக்கிரன் குருவோடு இணைந்திருப்பது என்பது உங்களுக்கு வெற்றி நிலையை தரும். பல நாட்களாக சென்ற மாதங்களில் இருந்து வந்த அலைச்சல்கள் எல்லாம் நீங்கி ஒரு நன்மையை தரக்கூடிய ஒரு கிரகநிலைகளாக அமையும். வணிகம் பார்க்கும்போது, அதாவது புதனை பார்க்கும்போது சில நிலைகளில ஏற்ற இறக்கங்கள் இருந்தாலும் கூட உங்களால் இயலாத விஷயத்தை ஒரு இடைத்தரகர்கள் மூலமாக ஒரு புரோக்கர் வைத்து பேசி, அதாவது பேசி தருவதற்கு ஒருவரை நியமித்திருக்கிறீர்கள் அல்லது ஒருவருடைய உதவி எடுத்துக் கொள்கிறீர்கள் என்றால் தொழில், வியாபாரம், நிலபேரங்கள் இவையெல்லாம் இனிமையாக முடியும். சற்று மன நிம்மதியை தரக்கூடியதாக இருக்கும். புதன் இரண்டாம் வீட்டில அமையக்கூடிய காரணத்தினால் உயர்கல்வியில இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு அனுகூல பலன்கள். புதன் பகவான் ஆரம்ப கல்விக்கும் மிக உறுதுணையாக இருக்கக்கூடிய அமைப்பில் இரண்டாம் இடத்துல இருப்பவர். மாணவர்களாக இருக்கிறீர்கள் அல்லது உங்கள் மாணவர்கள் உங்களுடைய குழந்தைகள் பள்ளி பருவத்தில் இருக்கிறார்கள் என்றால் அதனால் மன மகிழ்ச்சி என்பது இருக்கும். மேலும் ஐந்தாம் இடத்துல குருவினுடைய பார்வை பலம், உங்கள் ராசியில் இருக்கக்கூடிய குரு ஐந்தாம் இடத்தை பார்க்கக்கூடிய காரணத்தினால் கல்வி என்பதில் மாணவர்களாக இருக்கிறீர்கள் என்றால் நிச்சயமாக ஒரு பயன் என்பது இருக்கிறது. நிதி ஆதாரம், பணம் சார்ந்த விஷயத்தை பார்க்கும்போது உங்களுக்கு அனுகூலமாகவே இருக்கக்கூடிய அமைப்பு. அசையா சொத்துக்களிலிருந்து லாபம் ஈட்டக்கூடிய ஒரு அமைப்பு மாறும். வீணாக வைத்திருக்கிறீர்கள் என்றால் அதை வாடகை விட்டு பணம் சம்பாதிக்கக்கூடிய அமைப்பு என்பது ஏற்படும். மின்னணு சாதனங்கள், புதிய பொருட்கள் எல்லாம் வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பையும் இந்த கிரகநிலைகள் தருகிறது. அதிர்ஷ்டம் ஒன்பதாம் இடத்துல ராகு குருவினுடைய பார்வை பெற்றிருக்கிறார். ஆகையினால் எந்த அளவிற்கு நல்ல திசையிலே முயற்சி செய்கிறீர்களோ அந்த அளவிற்கு அதிர்ஷ்டத்திற்கான வாய்ப்பை இது தரும். பேராசை என்பது இருக்கக்கூடாது.
தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை, அதையே மூத்தோர் சொல்மிக்க மந்திரமும் இல்லை என்று மூத்தோர் பேச்சை கேட்டு அல்லது உங்களுடைய நலம் விரும்பிகளுடைய பேச்சை கேட்டு அவர்கள் மனம் கோணாதபடி ஒரு விஷயத்தை செய்யும் போது அதிர்ஷ்டம் என்பது உங்களுக்கு நிச்சயம் உண்டு. ஆனால் பேராசை முற்றிலும் தவிர்க்க வேண்டும். எதிலுமே கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு என்று இருக்கும்போது வெற்றி. ஆகஸ்ட் மாதமானது உற்சாகமாக இருக்கும். பல விஷயங்கள் தடைபட்டிருந்த விஷயங்கள் எல்லாம் வெற்றிகரமாக முடிக்கக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். ராசியில் சுக்கிரன் மற்றும் குரு ஆகையினால் ஏதோ ஒரு வகையில நீங்கள் ஒரு விஷயத்தை கையில் எடுத்தால் அதை சாமர்த்தியமாக சமாளிக்கக்கூடிய அதிர்ஷ்டத்தை இது தரும். எல்லா இடத்திலும் இந்த குரு மற்றும் சுக்கிரன் இணைவு என்பது வெற்றியை தரும். ஆனால் ஒரு பதற்றம், ஒரு அவசரம், ஒரு பேராசையோடு எதையாவது அணுகினீர்கள் என்றால் அங்குதான் சிக்கல் என்பது இருக்கும். ஆகையினால் இதிலே கவனமாக இருக்க வேண்டும். காதல் என்று சொல்ல வேண்டும் என்றால் ஐந்தாம் வீட்டின் மீது குருவினுடைய பார்வை, உங்களுடைய ராசிநாதன் புதன் இரண்டாம் இடத்திலே சூரியனோடு, அதனால் திருமணத்தை நோக்கிய ஒரு காதல் உறவு என்றால் அந்த காதல் உறவுகளிலே வெற்றி என்பது இருக்கும், சிறப்பு என்பது இருக்கும். அதே போல் உறவுகளிலும் கூட அன்பும் பரஸ்பரம் நீடிக்கக்கூடிய, ஒருவரை ஒருவர் புரிந்து நடக்கக்கூடிய அமைப்பை இந்த கிரகநிலைகள் ஏற்படுத்தும். குடும்ப உறுப்பினர்களிடையே உங்களுடைய நல்ல உறவு, அதாவது அவர்களிடம் உண்மையை வெளிப்படையாக சொல்லி பழக வேண்டிய காலம். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள், சுப விழாக்களுக்கு ஏதேனும் அமைப்புகள் இருக்கிறது. அதேபோல் குடும்பத்தில் அனைவரும் சேர்ந்து ஒரு சுப நிகழ்ச்சி, சுப விழாக்கு வெளியே சென்று வருவதற்கு வாய்ப்பும் இருக்கிறது, பயணங்கள் இருக்கிறது. குடும்பத்தாரோடு நல் இணக்கத்தோடு, உற்றார் உறவினரோடு நல் இணக்கத்தோடு இருக்க வேண்டும். இல்லை என்றால் அனுகூல பலன்களை கெடுத்துக் கொள்ளக்கூடிய நிலையை கிரக நிலைகள் தந்துவிடும். இந்த நான்காம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் அந்த சேட்டையை செய்வார். உறவுகளுக்குள் ஒரு சிக்கலை தரக்கூடிய அமைப்பு ஏற்படுத்துவார். நான்காம் இடத்துல செவ்வாய் சனியின் பார்வை பெற்றிருப்பதன் காரணமாக வாகனங்கள் வைத்திருக்கிறீர்கள் என்றால் அதை உரிய முறையிலே பராமரித்திருக்க வேண்டும். பராமரிப்பு மட்டுமல்ல, அதற்கான சரியான முறையில என்னென்ன செய்ய வேண்டுமோ, அதாவது இன்சூரன்ஸ், இப்போதெல்லாம் பொல்யூஷன் டெஸ்ட் என்று சொல்கிறார்கள், புகை பரிசோதனை, இவையெல்லாம் எதெல்லாம் சரியாக இருக்க வேண்டுமோ அதையெல்லாம் பேப்பர் வைஸ் சரியாக வைத்திருக்க வேண்டும். அதேபோல் பேப்பர் சரியாக இருக்கிறது என்று தாறுமாறாக ஓட்டக்கூடாது. முறையான வழியிலே வாகனத்தை இயக்க வேண்டும். இல்லை என்றால் காயம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு. வேலை என்று பார்க்க வேண்டும் என்றால் எதையுமே செய்து முடிக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறது. கூட்டு தொழில் கூட நல்ல லாபத்தை தரக்கூடிய அமைப்பு. கூட்டு தொழில் இருந்த நஷ்டம் என்பதிலிருந்து விலகி ஒரு நன்மை என்பது ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய அமைப்பை இந்த மாதம் காட்டுகிறது. 7ஆம் இடம் குருவினுடைய வீடு. குருவினுடைய பார்வை இருக்கிறது, சனியினுடைய பார்வை, செவ்வாயினுடைய பார்வை. ஆகையினால் சற்று சில தவறுகள் நீங்கள் செய்தாலும் அது உங்களுடைய குடும்ப வாழ்க்கையை பாதிக்கும் என்பதை மனதிலே வைத்திருக்க வேண்டும். தவறில்லாமல் உண்மையை பேசி தவறு இருந்தாலும் திருத்திக் கொள்கிறேன் என்று அந்த நிலையில இருந்தீர்கள் என்றால் குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். இல்லை என்றால் சனி பார்வையும் செவ்வாய் பார்வையும் சிக்கலை ஏற்படுத்தும். சில சமயங்கள் சட்ட சிக்கலையும் ஏற்படுத்தும். கல்வி சொன்னேன், சிறப்பாக இருக்கும். உடல்நலம் ராசிநாதன் புதன் 2ஆம் இடத்திலே சூரியனோடு. பொதுவாக உடல்நலம் நன்றாக இருக்கும். ஆனால் வேலை அழுத்தம் காரணமாக ஏதேனும் மனச்சுமை ஏற்படும். அது தெய்வ பக்தியின் மூலமாக அதை போக்கிக் கொள்ளலாம். தன்னம்பிக்கையோடு வேலை செய்யும் போது வெற்றிக்கான வழிகள் அதிகமாக இருக்கிறது. உங்களுடைய உறவுகளோடு, குறிப்பாக தாய் தந்தை அல்லது தாய் தந்தைக்கு நிகரானவர்கள், உங்களோடு உடன் பிறந்தவர்கள் அல்லது உடன் பிறந்தவர்களாக நீங்கள் பெயரளவிலே சொல்கிறீர்கள் என்றாலும் கூட இப்போது அதை உண்மையாக்க வேண்டும். இல்லை என்றால் இந்த நிலை என்பது சிக்கலை ஏற்படுத்தும். ஆகையினால் உள்ளன்போடு உண்மையாக பேசி பழகுங்கள். யாரினும் பேருக்காக அண்ணன் தம்பி என்று சொல்வது, பின்னால் அவர்களுக்கான தவறாக பேசுவதெல்லாம் தவிர்க்க வேண்டும். ஏனென்றால் அதற்கான பிரச்சனைகளை தரக்கூடிய அமைப்பை இந்த மாத கிரக நிலையில் காட்டுகிறது. வாகனங்களை மீண்டும் சொல்கின்றேன், வாகனங்களை ஓட்டும் போது குறிப்பாக இரவு நேரங்களிலே தனிமையிலே வாகனங்களை ஓட்டுவது, காராக இருக்கட்டும், டூ வீலராக இருக்கட்டும், எதுவானாலும் கவனத்தோடு இருக்க வேண்டும். இரவு நேர பயணங்களை தனிமையிலே முற்றிலும் தவிர்ப்பது நல்லது. கூடுதல் கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள் என்றால் சந்திராஷ்டம நாட்களாக ஆகஸ்ட் 7 8:11 PM இரவு முதல் ஆகஸ்ட் 10 2:11 AM அதிகாலை வரை இருக்கிறது. ஆகையினால கூடுதல் கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள், செய்யக்கூடிய வேலையிலே சற்று எச்சரிக்கை, எது செய்தாலும் கூடுதல் கவனத்தோடு இருக்க வேண்டிய நாட்கள் என்றால் ஆகஸ்ட் மாதத்தில் 8, 9, 16, 17, 18, 25, 26 மற்றும் 27 ஆகிய நாட்கள். அன்பு நேயர்களே, மிதுனராசி அன்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அப்படி இருக்கிறது என்று உணர்ந்தீர்கள் என்றால் லைக் செய்யுங்கள். மற்றவங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்களுக்கும் இந்த பதிவினை ஷேர் செய்யுங்கள். உங்களுடைய ஆதரவு இன்றியமையாதது. உங்களுடைய கைபேசியிலே இந்த பதிவை கேட்கிறீர்கள் என்றால் லைக் செய்யும் போது ஹைப் என்ற ஒன்று வரும். அந்த ஹைப்பிலே உங்களுடைய புள்ளிகளை தந்து கூடுதலாக உங்களுடைய ஆதரவை தெரிவிக்க அன்போடு வேண்டுகின்றேன். நன்றி.